வாடி வாடி கியூட் பொண்டாட்டி, நான் தாங்க மாட்டேன் தூங்க மாட்டேன் நீ இல்லாட்டி. என் பொண்டாட்டி நீ பொண்டாட்டி நீ தாண்டி செல்ல குட்டி செல்ல குட்டி தாண்டி மனசும் மனசும் இப்ப ஜோடி சேர்ந்துருச்சு.
என்ன பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பொண்டாட்டி பாட்டே பாடிட்டு இருக்கான் ஆளு. என்ன ஆயிருச்சு? என் மேல பாசம் பொங்கிருச்சோ? ஒருவேளை அப்படியா கூட இருக்கலாம். இந்த ஆளு செல்ல பாத்தே பாடிட்டு இருக்கானே, என்னவா இருக்கும்? இப்பயே போய் கேட்டுருவோம். யோ இந்தயா.
என்னடி?
என்னயா வாடி வாடி கியூட் பொண்டாட்டின்னு பாடுற, அப்புறம் ஏன் பொண்டாட்டி நீ பொண்டாட்டி நீன்னு பாடுற, என்னயாச்சு உனக்கு? என் மேல பாசம் பொங்கிருச்சோ? உன்கிட்ட சொல்ல வேண்டியதானே, அப்புறம் என்ன வெக்கம் உனக்கு? செல்ல பாத்தே பாடிட்டு இருக்க.
அப்படிலாம் இல்லையே,
அப்புறம் என்ன வேற இருக்கு?
சும்மா பாடிட்டு இருந்தேன்.
இப்படிலாம் இல்ல, என் மேல உங்களுக்கு பாசம் பொங்கிருச்சு, அதனாலதான் இப்படிலாம் நடந்துக்கிறீங்க. லவ் சாங்கா பாடுறீங்க, பொண்டாட்டியும் தவிர வேற வார்த்தை எதுவும் வரமாட்டேங்குது எனக்கு என்னமோ.
சீ, அப்படிலாம் இல்ல. என்னை பார்த்து யார் பாடினது?
அப்புறம் ஓ, இந்த பாட்டெல்லாம் எனக்காக பாடலையா?
எனக்கு என்ன பிட்டுக்கோழியா பிடிச்சிருக்கு உன்னைய பார்த்து பாடுறதுக்கு? நான் செல்ல பார்த்து பாடிட்டு இருக்கேன்.
செல்ல பார்த்து பாடிட்டு இருக்கியா? யாரை பார்த்து பாடிட்டு இருக்க? ஏயா புருஷா, உனக்கு எம்புட்டு கொழுப்பு இருக்கும். முன்னாடி பக்கத்துல இருக்கும் போதே இன்னொருத்தவகிட்ட போன் பண்ணி பாட்டு பாடிட்டு இருக்க. இன்னைக்கு அவ உன்னை கடையில பார்த்து ஈ இழுச்சா, நீ இழுச்ச, இப்ப போன்ல வேற பேச ஆரம்பிச்சிட்டீங்களோ?
நானே மறந்துட்டேன், அதே ஞாபகப்படுத்துற.
அப்படியே நடிக்காத, அவகிட்ட தான் போன் பண்ணி பாட்டு பாடிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும்.
சீ, அவ்வளவு கேவலமான நான் கிடையாது. என்னைய பார்த்து இப்படி சொல்லிட்டு இருக்க. நான் பொண்டாட்டி, நீ இம்புட்டு அழகா பக்கத்துல நிக்கும் போது ஏன் வேற ஒருத்தி கிட்ட போன் பேசணும், பார்த்து பாட்டு பண்ணணும்? எனக்கு என்ன தேவையா? எனக்கே ரதி மாதிரி ஒரு பொண்டாட்டி இருக்கா.
நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். புருஷன் அப்படிப்பட்ட ஆளு கிடையாது. இருந்தாலும் மனசுல சின்ன சந்தேகம் அப்படிதான்.
என்னை போய் இப்பெல்லாம் நினைக்கலாமா நீ?
தப்பு தான் ஆரியா, உன்னை வேற தெரியாம திட்டி போட்டேன் வேற, நீ மன்னிச்சிடு.
ம் சரி.
அப்புறம் என்ன திரும்ப பாட்டு பாடுறத ஆரம்பி.
உன் முகத்தை பார்த்து எனக்கு காதல் பாட்டே வர மாட்டேங்குது.
இல்ல, நீ என்கிட்ட பொய் தான் சொல்லிட்டு இருக்க. உன் செல்ல கூட, செல்ல தான் யாரையோ பார்த்து பாடிட்டு இருக்க.
ஐயோ அதெல்லாம் இல்ல,
குடுக்க போறியா இல்லையா? இதுல பார்த்தா தெரிஞ்சு போயிரும் யாரை பார்த்து பாடுறேன்ட்டு. என் முன்னாடி பாட முடியாதான், நான் இல்லாதப்ப பாடுவியா? தாண்டி என் உயிர் எல்லாமே நீ தான் சொல்லிக்கிறது.
நான் அப்படி சொல்லவே இல்லையே.
இருக்கட்டும், போனை குடியா முத.
இந்தா நீயே பாரு.
உனக்கு எம்புட்டு எகத்தாளா இருக்கும். ஏயா அதோ சினிமா நடிகை நயன்தாரா போட்டோ பார்த்து பாடிட்டு இருக்க நீ.
சொல்லுடி.
அவ போட்டோ பார்த்து நீ ஏன் பாடிட்டு இருக்க அந்த பாட்டை?
போட்டோல பார்க்கும்போது அழகா இருந்துச்சு, சரி அதான் சும்மா பாடலான்னு பாடினேன்.
அதுக்காக ஏன் வேலை இதெல்லாம்? இருக்கிறப்ப இந்த வேலை பண்றியே, இல்லாதப்ப கடையில எல்லாம் என்னென்ன வேலை பண்ணுவ?
ஷார்ட்ஸ் பார்க்கும்போது போட்டோ வந்துச்சுன்னு பார்த்தேன்.
பாத்தா நீ பாக்கலாமா? பாக்குறதா என் போட்டோ தான் நீ பாக்கணும். நயன்தாரா போட்டோலாம் பாக்குறது என்னையா வேலை பண்ற நீ?
இல்ல சும்மாதான்.
சும்மானா என்னையா? இல்ல கொடுத்தாதானே இப்பெல்லாம் பண்ணுவ நீ. இனிமே செல்லே வேண்டாம், நானே வச்சுக்கிறேன்.
அதெல்லாம் வேணாண்டி, கஸ்டமர் நம்பர் ஏகப்பட்டது இருக்கு, போன்லாம் வரும், எடுத்து பேசிட்டு இருப்பியா?
இல்ல இல்ல பரவாயில்ல, நான் எடுத்து பேசிக்கிறேன், சொல்லிக்கிறேன் அவங்கள்ட்ட.
ஐயோ இதெல்லாம் வேணாண்டி, கடைக்கு வர கஸ்டமரும் பதில் சொல்ல முடியாம போச்சுன்னா அவ்வளவுதான், நமக்கு நல்ல வருமானம் எதுவும் வராது. நம்ம சோத்துக்கு என்ன பண்றது?
ஒரு பட்டன் செல் ஒன்று இருக்கு, அதை வேணா நீ வச்சுக்கோ, யூஸ் பண்ணிக்கோ. இதை நான் வச்சுக்கிறேன். சரி இல்ல நீ ஃபோன் நம்பர்லாம் ஏத்தி வச்சுக்கோ, சரிதானே?
எப்படி சரி வரும்? பட்டன் செல்ல நான் யூஸ் பண்ண முடியுமா?
இனிமேட்டு அதை தான் நீ யூஸ் பண்ணணும். நான் சொல்லிட்டேல, அதை விட்டுட்டு உனக்கு வேற பேச்சுக்கே இடம் இல்ல.
எப்ப பார்த்தாலும் இந்த வீட்டுல சண்டை சண்டை தான். வாடா மகனே, நீயாவது எனக்கு துணையா பேசுவீல.
துணையா பேசுறதா? அவன் என் பக்கம் காமிக்கிற செல்ல பார்த்தா உன்னை தான் திட்டுவான்.
என்னம்மா ஆச்சு?
உங்க அப்பா பண்ற வேலையை பாத்தியா?
ஏமா
போனை பார்த்துட்டு வாடி வாடி கியூட் பண்ணடின்னு பாட்டு பாடிட்டு இருக்கான் ஆளு.
அப்பா உன்னை நினைச்சு பாடி இருப்பாரு. இதை ஏமா பெருசாக்குற? இவ்வளவு சண்டை எதுக்கு அதுக்கு?
ஏய் கூறு கிட்ட பயலே, நான் சொல்றது புரியுதா இல்லையா உனக்கு? அதுவும் செல்லுல நடி நயன்தாரா போட்டா பார்த்து உங்க அப்பா பாடிட்டு இருக்காரு.
ஏப்பா இப்படி இருக்க நீ? ஷார்ட்ஸ் பாத்துட்டு இருக்கவோ அப்படியே போட்டோ வந்துச்சு, பாத்தேன்டா சும்மா. அப்படியே ஒரு பாட்டு பாடலாமான்னு பாருனேன். அம்மா அதுல இருந்து புடிச்சுக்கிட்டா. என்ன முறப்பு பாத்தியா? போட்டு கோவம். செல்ல அவ வச்சுக்கிட்டு எனக்கு பட்டன் செல் தராளாம். சொல்றா உங்க அம்மா கிட்ட நீயே, எனக்கு எவ்வளவு கஸ்டமர் ஃபோன் பண்ணுவாங்க, எல்லாம் பேசுவாங்க. நான் பட்டன் செல் வச்சிருக்க முடியுமா? எல்லாரும் பார்த்தா என்ன எப்படி நடப்பாங்க? இலக்காரமா நினைக்க மாட்டாங்க. என்னடா இவ்வளவு பெரிய கடை வச்சிருக்கா அந்த மனுஷன், போதாத போறதுக்கு இந்த பட்டன் செல்ல வேற வச்சிருக்காரு. எனக்கு அஞ்சு பீஸ் நிறைய இருப்பார் போல இருக்கு. ஏன் பெரிய செல் கூட வாங்க முடியாதான்னு கேட்க மாட்டாங்க. உங்க அம்மா பண்ற அலப்பற தாங்கவே முடியல. எதிர்ச்சியா அந்த கடையில பொண்ணை பார்த்து சிரிச்சது தப்பா போச்சு. அந்த பிள்ளையா தான் சிரிச்சிச்சு, நானும் பார்த்து சிரிச்சது. இப்ப இருந்து உங்க அம்மா புடிச்சுக்கிட்டா. அம்மா மனசுல சந்தேக நோய் வந்துருச்சு, அதனாலதான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா. மகனே, உங்க அம்மாட்ட இருந்து நீ எப்படியாவது காப்பாத்துடா. இது பண்ணாலும் ஏது பண்ணாலும் என்னைய தான் சொல்லிட்டு இருக்கா. நைட்டு தூங்க போனா கூட உங்க அம்மா என்னை சும்மா விட மாட்டாடா. கல்ல தலையில போட்டு கொன்னாலும் கொன்றுவா என்னைய. இப்பவே அப்பா உனக்கு வாக்கு மூலம் கொடுத்தாரு, அப்பாவை நல்லா பாத்துக்கோ. என்னப்பா பேசிட்டு இருக்க நீ? அதான் அம்மா இப்படிலாம் பண்ணுமா? நீ சும்மா இருப்பா. அந்த செல்ல குடும்போத
வர முடியாது. இந்த ஆளுக்கு எவ்வளவு எகத்தால இருக்கும். அவ போட்டோ எதுக்கு பார்த்து பாடிட்டு இருக்கணும்?
அப்பா தான் எல்லா விளக்கமும் சொல்லிட்டார்ல, என்னமோ நம்ப மறுக்கிறிய நீ?
இல்லடா, நான் நம்ப மாட்டேன். அப்பா வர வர ரொம்ப பொய் சொல்றாரு.
நான் போய் சொல்றேன்னா நைட் ஆனாலும் கடையில தூங்கிடணும்டா, வீட்டுக்கே வந்துடக்கூடாது.
யோ, உனக்கு என்ன அந்த நினப்பு வேற இருக்கா? இங்கே வராம அப்படியே கடையில தூங்கில நினப்பு வச்சிருக்கியோ?
இப்பெல்லாம் நீ சந்தேகம் முடிச்சுன்னா எப்படி நான் வீட்டுக்கு வருது? பேசாம நானு பேசாம நீ சன்னியாசி ஆயிரு. அப்பதான் அம்மா உனக்கு எந்த கேள்வியும் கேட்காது, நீ நிம்மதியா இருக்கலாம்.
என்னது சன்னியாசியா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? மனக்குமுறை நான் உன்கிட்ட கொட்டிட்டு இருந்தா நீ உங்க அப்பாக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. அப்பா பண்றது நல்லதாக்கும் சொல்லு. அப்பாக்கெல்லாம் ஒத்து ஊத்திட்டு இருக்காதடா, அது சரி வராது. அம்மாவையும் பாரு, ஏ நான் எது சொன்னாலும் கரெக்டா தான் இருக்கும்.
விடுமா, பெருசாக்கி பேசிட்டே இருப்ப. போன்ல யாரும் எதுவுமே பார்க்கவே மாட்டாங்களா? சாதாரணமா போட்டோ வந்திருக்கு பாத்துருப்பாரப்பா.
வந்து போட்டோ வந்துச்சு பார்த்தாரா? அப்புறம் எதுக்கு பாட்டு பாடணும்? பொண்டாட்டி பொண்டாட்டின்னு எதுக்கு பாட்டு பண்ணுங்கிறேன். அதான் வீட்டுல கியூட்டா அழகா நான் இருக்கேல, என்னைய விட்டுட்டு அது போனை பார்த்து பாடிட்டு இருக்காரு. சும்மா ஒரே நினைக்காதயா.
தெரியாம பாட்டு பாடிட்டேன், விட்டுரு. எதுவுமே நான் பேசவும் இல்ல பாடவும் இல்ல. அவன் சொல்ற மாதிரி சன்னியாசியே போயிடலாம்னு நினைக்கிறேன்.
அது கூட நான் உன்னை விட மாட்டேயா. என்னை விட்டு நீ சன்னியாசியா போயிடுவியா? அங்கே இப்ப ஒரு ஆளை பிடிச்சிருந்தா அப்ப நான் இங்க என்ன பண்றது?
பாத்தியாடா பாத்தியா, அம்மாக்கு சந்தேக நோய் வந்துருச்சு, அதனாலதான் இப்படிலாம் பேசிட்டு இருக்கா. பா, இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க? சொல்லிடுச்சுன்னு பழுதுட்டு இருக்கேன்னு. எந்த தப்பு பண்ணல. அம்மாவே பாத்தியா இவ்வளவு போல்டா பேசிட்டு இருக்கு, சின்ன பிள்ளை மாதிரி பழுதுட்டு இருக்க. இருந்தாலும் உங்க அம்மா பேசுறது சரியே இல்லடா.
இது சரியில்லையா? யோ, நான் கரெக்டா தான் பேசிட்டு இருக்கேன். யாவது மனசுக்குள்ள அதை மூடி வச்சு வெளியே ஒண்ணு உள்ளார ஒண்ணு பேசுவ. நான் அப்படி கிடையாது. ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டேன்னா அவ்வளவுதான், அது கரெக்டா இருக்கும்.
அம்மா, நீ பண்றது எல்லாம் கரெக்டு தான்.
கரெக்டு தானே? புரியுதுல உனக்கே?
அம்மா, இது ஒரு பெரிய மேட்ருன்னு பெரிய சண்டை உருவாக்கிட்டு இருக்காதம்மா, விடுமா.
என்னால விட முடியாதுடா, முடியாது.
முடியாதுல?
ஆமா.
அப்பா, நீங்க உட்கார்ந்துருக்கனாலதான் அம்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்கு. இங்க இருக்கணும், வா ரூமுக்கு போலாம்.
விட மாட்டேன்.
என்னம்மா ஆச்சு உனக்கு? அதான் சொன்னேல, சந்தேக நோய் பிடிச்சிச்சு.
சரி இப்ப என்ன சொல்லுங்கிற?
இந்த செல்லு என்கிட்டே இருக்கணும். உங்க அப்பா கிட்ட பட்டன் செல்ல கொடுத்துரு.
அதெல்லாம் சரி வராதுமா.
சரி வராதுன்னா முடியாதுடா. இன்னைக்கு ஏ முன்னாடி நடிகை போட்டோ பார்த்தவரு, அப்ப நான் இல்லாதப்ப.
அப்பா அம்மாக்கு சைக்கோ பிடிச்சிக்கிச்சு, அதனாலதான் இப்படிலாம் பேசுது. நாளைக்கு மொதல் அதை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும், அப்பதான் சரி வரும் அப்படிங்கிற. ஆமாப்பா. டேய், இருக்கிற செலவு பத்தாதுன்னு இந்த செலவு வேற நம்ம சேர்த்து பார்க்கணுமா?
என்ன செலவு பார்க்கணும்?
பாத்தியா, நீ வெளியே கூட்டிட்டு போனதுனால தான் இந்த மாதிரிலாம் நடக்குது. இனிமேல் கூட்டிட்டு போவ? இனிமே எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டேடா. சான்ஸே இல்லை. புரியுதுல? அப்பா உள்ளார போலாம். அம்மா சாதாரணமா நீ விட்டுருப்பாள். இனிமே அம்மா உட்காந்துருந்தா கூட என்ன நினைச்சிட்டு இருக்கம்பா. அப்படியே தூங்கிட்டு இருந்தாலும் யார் யா கனவுல வருதும்பா. நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது யாருக்கா ஊட்டி விடுற அப்படிம்பா. இதுக்கு மேல எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா நிறைய இருக்குடா. ஆமாப்பா, நீ சொன்ன மாதிரி நடந்தாலும் நடக்கலாம். நீ தான் மாட்டிக்கிட்ட. உனக்கு இது தேவையா? நீ பாட்டுக்கு கடைக்கு போனியா, அம்மா கேட்ட துணியை வாங்கி கொடுத்தியா, அது கேட்டு நகையை வாங்கி கொடுத்தியா, வந்தியான்னு இருக்கணும். அந்த ஆன்ட்டியை பார்த்து சிரிச்சில? நான் எங்கடா சிரிச்சேன்? முதல் அந்த அழகான முகத்தை பார்த்து இழிச்சாங்க.
என்னது அழகான முகமா?
பாத்தியாடா உங்க அம்மாவை இவ்வளவு தூரம் பேசினாலும் காதுல விழுவல.
என்னையா சொல்லிட்டு இருக்க உன் மவன்ட்ட?
நீ நல்லா சிக்கிக்கிட்டப்பா. நீ என்ன பண்ண போறியோ தெரியல. இந்த அப்பனை காப்பாத்துடா, இல்லைன்னா அவ்வளவுதான், அவ உயிரோட என்னை விட்டு வைக்க மாட்டாடா.
பெட்ரோல் ஊத்தி கூட உன்னை கொளுத்தி விடுவேன். பாத்துக்கோ.
பாத்தியா, அவ பேச்சுல நல்லா தெரிஞ்சு போச்சு. என் வாழ்க்கை இனிமே அவ்வளவுதான்டா, முடிஞ்சு போச்சு. இனிமே நானு என்னோட இருந்தாலும் அப்பா பாவமா, அவர் விட்டுருமா. ஏதாவது ஒண்ணு சொன்னாலும் அப்பா திட்டிகிட்டே இருக்காத, சரியா?
நான் எங்கடா திட்டுறேன் உங்க அப்பனே? அப்படி செவனே நிக்கிறேன்.
பாத்தியா உங்க அம்மா இப்படி பேசலான்ட்டு. விடுமா, பக்கம் பேசுறதா இல்ல உன் பக்கம் பேசுறதான்னு எனக்கே புரிய மாட்டேங்குது.
என் மவன் என் பக்கம் தான் இருக்கணும்.
அப்ப என் பக்கம்?
உன் பக்கம் யாரும் கிடையாது. இந்த பெரிய செல்போனு உன் பக்கம் கிடையாது, என்கிட்ட தான் இருக்கணும்.
சோலி முடிஞ்சு போச்சு. பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல. நான் தூங்க போறேன்.
ஏன் இல்லையா?
விடுமா, அப்பா தோண தோணன்னு பேசிட்டே இருக்கா.
தூங்க போறேன். உங்க அப்பன் தூங்க மாட்டான் அந்த ஆளு.
தூக்கம் வந்துச்சு, தூங்க போறாரு.
இல்லடா, கண்ணை முடிச்சு தூங்கிட்டு இருந்தா கூட நினப்பு புள்ள அந்த ஆன்ட்டி மேலதான் இருக்கும்.
அம்மா இதையே பேசிட்டு இருக்க, கொஞ்சமாவது மாற மாட்டியா நீ?
இல்லடா, உங்க அப்பன் மாறவே மாட்டான். புடிச்சா போதும், அப்படியே புடிச்ச வாக்கிலே இருப்பான் உங்க அப்பன். அதனால உங்க அப்பனை மாத்த முடியாது.
அப்புறம் அவர் போக்கிலே விட்டுருமா.
என்னது அவர் போக்கிலே விட்டுறதா? டேய் அவ்வளவுதான்டா, உங்க அப்பா இந்த வீட்டை விட்டே காலி பண்ணிடுவாரு.
போனா போட்டுமா, வெளியாவது அப்பா நிம்மதியா இருக்கட்டும்.
நான் விட்டுருவேன் அப்படியே தான் நிம்மதியா இருக்க முடியாது. ஏன் வெளியே போனாலும் நிம்மதியா இருக்க முடியாது அந்த ஆளு. சும்மா விட்டுருவேன் நானு. இந்த தூங்க போறேன் அந்த ஆளு என்ன பண்றான் ஏது பண்ண நானும் பாத்துட்டு வரேன்.
அம்மா அப்பா தூங்கிட்டு இருப்பாருமா, விடுமா.
பின்னாடியே வா, உங்க அப்பா தூங்குறான் நானும் காமிக்கிறேன்.
சொன்னா கேட்க மாட்டே நீ.
வா வா. இந்த செல்லை எங்கேயும் விடக்கூடாது, எங்கேயாவது ஒளிய வச்சிடணும். செல்ல பீரோக்காத பூட்டி வச்சிடணும். சாவி நம்ம கிட்டே இருக்கட்டும்.
சரியா லூசு குடும்பமா இருக்கும் போல இருக்கு. எப்பா இன்னும் 10 நினைச்சு பேசிட்டு இருக்கா அம்மா. கேரக்டரே புரிஞ்சுக்க முடியல. அம்மாச்சி வீட்டுல இருந்து சண்டை போட்டு வந்ததும் நல்லா என்னங்க ஏங்க டேய் தம்பின்னு பேசிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப முன்ன மாதிரி ஆயிடுச்சு. பாவம் அப்பா தான் மாட்டிக்கிட்டாரு. என்ன பண்ணுவாரோ தெரியல. அப்பா அவன் நிம்மதியாவும் தூங்க கூடாது.
இங்க வா, உங்க அப்பா என்ன பண்ணான்னு பாரு.
இந்த வார இரு, உன்னோட பெரும் லோதனையா போச்சு.
அப்ப நான் பாத்தியா என்ன இழிப்பிழிக்கிறாருன்னு?
அவர் தூங்கிட்டாருமா.
ஏதோ உங்க அப்பா தூங்கிட்டாரா? கண்ணு நல்லா முழிச்சிருக்கு, ஆனா ஈனி இழிச்சிட்டு இருக்காரு மனுஷன்.
நீதான் நல்லா பாக்கணும். பாரு, நல்லா தூங்கிட்டு இருக்காரு.
அப்பா தூங்கிட்டு இருக்காரா? இவ்வளவு நேரம் இழிச்ச மாதிரி இருந்துச்சு, ஆனா இப்ப கண்ணை மூடி தூங்கிட்டு இருக்க அந்த மனுஷன்.
மா, அப்பா தூக்கத்துக்கு எடுக்காத, வா கிளம்பலாம்.
உங்க அப்பா நடிக்கிறாடா, நம்பாத. இது வரைக்கும் சிரிச்சிட்டு இருந்த மனுஷன் இப்ப தூங்குற மாதிரி நடிக்கிறான்.
எல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல. அப்பாவையும் லூஸ் ஆக்கிட்டு என்னையும் லூஸ் ஆக்கலாம்னு பாக்குறியா?
டேய் புரிஞ்சுக்கோடா, உங்க அப்பா நல்லா நடிக்கிறான்.
யார் நடிக்கிறது? நீ தான் நடிக்கிற. நீ உன்ன மாதிரி பைத்தியம் நினைச்சுக்கிட்டியோ? எனக்கு தூக்கம் வருது, நான் காலைல காலேஜுக்கு போகணும். நீ போய் தூங்க போ. சிந்திச்சுக்கிட்டு நீ தூங்காம இருக்காத. தூங்காம இருந்தீங்கன்னா உன் உடம்பு தான் கெடும், பாத்துக்கோ. உன்னைய கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு அலையிற மாதிரி ஆயிரும். அப்பா நல்லா தான் இருக்காரு, நிதானமா இருக்காரு. எதையும் யோசிக்கல, எதுவும் நினைக்கல. ஏதாவது மனசுல நினைச்சிட்டு பித்து பூச்ச மாதிரி அலையாத. நீ ஒழுங்கா இருந்தாலும் எல்லாமே கரெக்டா தான் இருக்கும். ஆமா, நீ டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு தேவையில்லாம.
என்ன இவன் இப்படி சொல்லிட்டு போறான்? இந்த மனுஷன் நல்லா தூங்கட்டும், அவரையும் எழுப்பிட வேண்டாம்.
என்கிட்டயும் ஆட்டத்துக்கு காமிச்ச பாருடி இனிமே.
இருந்தாலும் இப்ப பேசுன மாதிரி சத்தம் கேட்டுச்சே. இருக்காது இருக்காது, என் மனப்பிரமையா இருக்கும். சீ, என்ன புஷ்பா இப்படி இருக்க? அன்னைக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்துச்சு, அதுக்காக உன் வீட்டுக்காரனை சந்தேகப்படலாமா? ஆமா, அவரை பிடிச்சி எப்படி தொல்லை பண்ணிட்டே இருக்க? வெளியே வேலைக்கு போயிட்டு வராது, எல்லாம் பண்றாரு. இப்ப இப்படி பேசலாமா? என்னமா பேசிட்ட? பண்றது ரொம்ப தப்பு புஷ்பா. பையன் நல்லா உரக்கே புரிய வச்சுட்டான், ஆனா நீ தான் திருந்த மாட்டேங்கிற. நீ உங்க அம்மா கூட சண்டை போட்டு வந்தப்பயே உன் வீட்டுக்காரர் ஒன்னும் சொல்லாம உன்னை வீட்டுல விட்டாரல, அதுதான் அவர் செஞ்ச பெரிய தப்பு. உன்னை விட்டுருக்கவே கூடாது.
ஆமா, விட்டுருக்கவே கூடாது.
யோ இல்ல இல்ல, அந்த மனுஷன் நல்லா தூங்கிட்டு இருக்கான், பாவம், நம்மளும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஏன் அவரை சந்தேகப்படாத புஷ்பா, புருஷனே கண்கண்ட தெய்வம். ஏன் புருஷனை போய் இப்பெல்லாம் பேசுவேனா? அவ்வளோ எனக்கே அடுக்காது. இப்பெல்லாம் பேசுனதுக்கு என் பையன் சொன்ன மாதிரி நானும் பித்துக்குழி மாதிரி ஆயிட்டேன் போல இருக்கு. அதனால இப்பெல்லாம் நடந்துக்கிறேன் நானு. இல்ல முத எந்திரிச்சோன்னு என் புருஷன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும். நான் பேசுனதா தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அதான் கரெக்டா இருக்கும்.
ஆஹா,
சரி அப்படியே நம்மளும் தூங்குவோம். பேசிக்கிற படுத்தாதான் நல்லா என் பிள்ளைக்கு சமைக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான். லேட்டா எந்திரிச்சோம் போச்சு, எதுவும் பண்ண முடியாது. இந்த டைம்ல சண்டை போட்டோம் போச்சு. ஆரிவர்க் ப்ளவுஸ்லாம் கொடுத்துருக்கோம், அதுக்கே 5000 வந்துடும். அதெல்லாம் இப்போதைக்கு சரி சரின்னு போக வேண்டியதான்.
5000 ரூபாவா?
அப்புறம் அந்த மனுஷன் காசும் தர மாட்டான், ஒன்றும் தர மாட்டான். இப்படி பேசியே மணி 10 ஆயிருச்சு. அப்படியே தூங்க வேண்டியதான். இதுக்கு மேல தூங்காம மட்டும் காலைல எந்திரிக்க முடியாது. சரி அப்படியே படுத்துடலாம். புருஷனே கண் கண்ட தெய்வம். எப்பா இனிமே புருஷனை என்னைக்கு விட்டு கொடுக்க கூடாது.